என் அன்பு வணக்கம். கேஸ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலி கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். கருவாடை இந்த எண்ணெயில் பொரிச்சிடலாம். அதோடு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து பொரித்து இதை தனியாக எடுத்து வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பொரிச்சிடலாம். ஆனால் கம்மியாக வச்சுட்டு செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இது நெத்திலி கருவாடு வச்சு தான் குழம்பு ரெடி பண்ணுறோம். இதை எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் அதே கடாயில் அதே எண்ணெயில் அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சீரகம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு அண்ட் வெங்காயம் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முழு பூண்டை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாத்தையுமே அனல் கம்மியாக வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம், ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக வேண்டி போட்டுட்டு நல்லா வதக்கி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. அப்போது இந்த பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி உடச்சதே தெரியாது, இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி வச்சுருக்கோம். ஸோ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். தக்காளியை நான் கட் பண்ணி நல்லா கரைச்சி பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி இதோடு சேர்த்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஏன்னா இந்த ஊரில் தக்காளி வந்து கொஞ்சம் காயாகவே இருக்குமா, வதங்காது அந்த அளவுக்கு கொய்த்தில். ஸோ இது நான் இந்த மாதிரி கொஞ்சமாக கையில் கரைச்சி அதை பிழிஞ்சு எடுத்ததே இப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொடுப்போம் நம்ம. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கொஞ்சம் பெருங்காயத்தூள், எல்ஜி தூள் தான் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போடுறதுனால பெருங்காயத்தூள் போடுறது ரொம்ப நல்லது. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஸோ வதங்கட்டும். அதுக்கப்புறமா பாருங்கள், அனல் கம்மியாக வச்சுட்டு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா வதக்கி வச்சிடலாம். நான் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் முன்னாடியே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்ம செய்யறதுக்கு முன்னாடி கட் பண்ணி போட்டால் கலர் மாறாமல் இருக்கும் இந்த கத்திரிக்காவோட கலரு. ஸோ எனக்கு இந்த மாதிரி கத்திரிக்காய் கிடச்சிது. ஒரு உருளைக்கிழங்கு ஒரு 4 கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட எந்த வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. என்கிட்ட இது இருந்ததுனால நான் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உப்பு ஆட் பண்ணி நல்லா கலாரி கொடுத்துருங்க. ஸோ ஒரு 1 மினிட் அப்படியே குக் ஆகட்டும். கத்திரிக்காயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதயத்துக்கு ரொம்ப நல்லது கத்திரிக்காய். டெய்லியும் சாம்பார், காரக்குழம்பு அந்த மாதிரி செய்கிறத விட ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் எங்கள் வீட்டிலேருந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மிளகாய்த்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா கலாரி கொடுத்துருங்க. பச்சை வடை பொருள் கலாரி கொடுத்துருங்க. கொஞ்சம் தக்காளி பழத்தை கரைச்சி வச்சுருக்கலாம், அந்த பழத்தை ஊற்றிக்கலாம். நம்ம ஜூஸு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த நெத்திலி கருவாடும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலரி கொடுத்துருங்க. ஒரு வித்தியாசமான முறையில் தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஒரு மூடி போட்டுடலாம் நம்ம இப்போது. ஒரு 2 மினிட்ஸ் மூடி போட்டு இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வாவ்! ஸோ எல்லாமே வதங்கி நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன். புளியை ஆட் பண்ணியாச்சு. தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. உப்பு காரம்லாம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பதத்தில் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். ஒரு 3 மினிட்ஸ் மூடி போட்டுடலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வாவ், சூப்பராக நம்மளுடைய நெத்திலி கருவாடை வச்சு குழம்பு ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 3 முட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். கத்தியில் கோடு போட்டு வச்சுருக்க சைடில் முட்டையை ஆட் பண்ணி நல்லா கலாரி கொடுத்துருங்க. இந்த காம்பினேஷனில் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நம்ம இதுக்கு மேலே கொத்தமல்லியை தூவிடலாம். அவ்வளோதான். ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய நெத்திலி கருவாடு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. இதே போல் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ thank you for வாட்சிங். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்கும்னு சொல்லுங்கள்.